ஐயோ வராரு, ஐயோ வராரு.
ஆ தட்டு தடுமாடின்னு வர இருக்கு.
வரட்ட இருக்குது பத்தியா? ஏய் மச்சான், கூப்பிடுவாங்களோ கூப்பிட மாட்டாங்களோ, அவன் பொண்டாட்டி நம்ம என்ன பண்ணி கீழே புட்டினே நிக்கிறான்டாவா.
டேய் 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 மாட்டு போறேன்.
இங்கதான் வச்சுக்கா, இங்க ஒண்ணும் இல்லை.
ஆ போ போய் போ.
பட்டு பட்டு தூக்கு உனக்கு.
ஏண்டா என்ன பண்ணு இது? அது அறு அது இருபது, இது அறுபது.
இது அறுபது ஒண்ணும் பண்ணாது.
என்ன பண்ணும்? சூழ நாய் மோசி பாக்குற மாதிரி
கூட கூட நாய் போச்சு பாருங்க. யாரு கையை யாரு கையை யாரு யாரு
ஏய், அவர் எப்ப வந்து உட்காந்து நிக்கிறாங்க. அங்க எவ்வளவா
ஏய்
ஏண்டா உன் வாயில நல்ல வார்த்தை வராது, வாயை பத்தி நல்லா.
என்ன
உன்னை பொண்ணு கண்டமாய் வா.
ஐயோ என்னடா
ஆய் ஓட நின்னு கேட்க
உட்காரு.
நீ உட்காரா?
ஓடு.
இதுல ஒண்ணும் குறை ஆட்டா பூசி நிற்கிறான்.
ஆய் ஆய் ஆய்
இந்த வாயே.
ரெண்டாவது சதீஷா அவன் அப்படிதான். ஏண்டா ஏண்டா வயசான காலத்துல கண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல.
ஐயோ என்னங்க என்ன ஆச்சு?
இதுதான் வயசாகி போன வருஷம் உட்காந்து லோல் போட்டு
ஏண்டா அவரும் வயசானவர், ஏண்டா அவர் பாட போட்டு?
ஏய் தூக்குடா. ஏய்
கால்றவா மரியாதையாவா?
வா, இப்படி வா. ஏண்டா கால்டா கால்டான்ற காலை பிடிச்சி இழுத்து வச்சிருக்கியா?
நீ தான் கால்றா கால்றா.
நீ தானே காட்டுற காட்டுற.
எப்படி இது இடம்?
நீ தானே தூக்கு தூக்குங்க, அண்ணன் தூக்கணும்.
தமிழ்நாட்டி யார போடுறான்னு
நீ ஏன் செய்ய மாட்டேங்கிறியா?
தூக்கு தூக்குன்னு நீ இப்போ உடனே தூக்கி கூடாது.
ஆ
கடைசி பஸ் பார்த்துட்டு தான் தூக்கிடலாம்.
எதுக்கு?
ஆமா, பங்காளிங்கெல்லாம் வருவாங்கல்ல.
கடைசி பஸ் பார்த்து அப்புறம் யாருன்னா வருவாங்க, பத்து எடுத்துட்டாங்க, யாரை எடுத்தீங்க, நாங்கள் வீட்டுக்கு பங்காளி வரேன்னு சொல்லிட்டு அவங்க கேட்க மாட்டாங்க. அப்புறம்
அப்ப நான் என்ன செத்தா போயிட்டா?
அப்ப நீ தான்
அப்ப நான் செத்தா போயிட்டா? செத்தா போயிட்டா?
சரி உட்காரு, உட்காரு.
ஏய் காவலர் வாயே.
ஓ இங்க வா.
இதுல எப்படி உட்காரு? இதுல எப்படி உட்காரு?
போட சொல்லி போ.
எப்படி உட்காரு?
ஏன் சரி மாமா, இப்படி வந்து உட்காருது.
ஏய் அப்படி இல்லாம உட்காருவாங்க.
இவருக்கு உட்காந்துக்கு சூத்து இல்ல.
முண்டா ஏந்திரு.
ஏன் நான் உட்காரல
நீ உட்காருவ முண்டா.
டேய் டேய் ஏண்டா இதுல எப்படி உட்காருவோம்?
அப்படின்னு என்ன?
அறிவு இருக்குதா? நல்லா பாரு.
என்னடா?
இதுல எப்படி உட்காரு? அடிக்க கூடாது பாக்க.
நீ சல்லா போய் போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வார்த்தை கேட்ட மாதிரி என்னடா சல்ல சல்லையா போச்சு.
நீ உங்ககிட்ட வேலை செய்து, ஆ உங்ககிட்ட வேலை செய்து வழி போறோம்.
ஐயோ டேய் என்னடா
என்ன இது? ஐயோ, பூ வித்து போஷ முழம் முப்பது ரூபான்னா.
அதான பார்த்தேன்.
ஐயா அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
வாய் கை எங்க வருது பாரு.
உட்காந்தா
கோரி மோடு கிளம்பி விட்டு வரேன்.
எதுக்கு?
ஏன்
நாலு பாட்டு குளுக்கோஸ் ஏத்துறதுக்கு.
ஏன் அவருக்கு என்ன
ஏய்
ஏய் அவருக்கு வரவாங்கண்டா.
ஆ
யாருக்கு வருவாங்க? யாருக்கு வருவாங்க?
அம்மா சொன்னாங்க.
டேய், ஐயோ எனக்கு நான் சொல்ல. டேய் நாயை புடிச்ச அறிவு நாயா.
கிட்ட வா, நான் என்ன எட்டி மூஞ்சி
அதெல்லாம் நகை நகை எங்க வச்சுக்கிறா?
உட்காரு.
என்னங்க என்னங்க என்னங்க?
உட்காருப்பா.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன என்ன என்ன? என் பொண்டாட்டி ஆசையா வந்து யாரு? நீ ஏன் போய்
கல்யாணம் கல்யாணம் பண்ணி
ஏய், எங்கடா ஏறுற? ஐயோ, ஏன்டா அழுவுற? ஐயோ, நீ வாடா. ஐயோ, என் பாட்டு குஞ்சு மணி வாடா. என் மாட்டு குஞ்சு மணி வாடா. என் சின்ன குஞ்சு இல்ல, நீ வாடா.
ஐயா மகாராஜா, அம்மா பாருங்க, என்னை பார்த்து சின்ன குஞ்சுன்னு சொல்றாங்க.
ஏன் அந்த சின்ன குஞ்சுங்களா?
நீயும் சொல்லு. முந்த நேரத்து கூட நீ என் கூட குளிக்க வந்தியா?
ஆமா.
அப்ப முதுகு தூக்கி சொல்லு, நான் சின்ன குஞ்சா நானு?
நானே வந்து கையை வச்சு பார்த்து சொல்றான்.
அண்ணா படிக்காரண்ணா, நேற்று கூட நீ என் கூட வேலைக்கு வரல, நீ என் பார்த்து தானே உட்காந்து. நான் சின்ன குஞ்சா நானு? அம்மா பார்த்து என்ன சின்ன குஞ்சு
நான் எதுக்கு
ஏய், இங்க வாயா, இங்க வாயா. உன்னை என்ன சொன்னேன்?
சின்ன குஞ்சு இல்லை.
சரி வா வா. ஐயோ, நீ தம்பி வாடா.
அவனை போய் நீ சின்ன கொஞ்சம் சொல்லலாமா அவனா?
நீ பட்டு குஞ்சுடா.
ஏய்,
அருமை சொன்னா கூட பரவாயில்ல, சின்ன குஞ்சுன்றாங்க.
சரி சரி, நீ பெரிய கொஞ்சம் தாண்டி நீ.
அம்மா என்னை பார்த்து பெரிய குஞ்சுன்னு சொல்லிட்டாங்க.
ஏய் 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 ஏய், என்னது என்னது? பெரிய பெரிய கிட்ட வராதா, கிட்ட வராதா, கிட்ட வராதா. பெரிய குஞ்சு வந்து அது வைக்கலாம் சூடு போட்டு சொல்றாங்க.
என்னங்க? அமருங்க அமருங்க அமருங்க.
எந்த எந்த குஞ்சா இருந்தாலும் அது வேலைக்கு ஆகாது.
ஏய், அத வேலைக்கு ஆகனாலும் இந்த அம்மா நான் பாத்துக்கிறேன்டா.
ஏய் ஏன்டா? ஆமா.
இந்த அம்மா பாத்துக்கிறேன்.
ஆமா, ஆறு கிட்ட போய் பார்த்துக்குவேன்.
என்ன என்ன பாத்துக்கிறேன்?
வாங்க
சுவாமி முகத்தை பார்த்தாயா? அப்படி பாலடைய முகண்டா.
சாமி வார்த்தை.
டேய் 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 டேய், உட்காரு.
அத்தான் ஒரு ஆலயமாகும் மங்கை மனது.
உட்காரு. ஆஹா,
ஆலயமாய் மங்கை மனது அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது காலை பொழுது.
ஆண்டவன். இப்படி போ. ஏய், ஏந்துடா, ஏந்துடா. என்ன என்ன?
நீ ரெண்டு பேரும்
காலில் போட்டு வாயில போட்டு.
கற்று தந்த பாட்டி
உட்கார்.
தந்த பாட்டி நீராட்டி
வாயில போட்டுக்கிட்ட. பாடு பாடு பாடு
மன்னன் விட்டதாரி பொன்தாலி மானம்
பாடு பாடு.
மன்னன் விட்டதாலி பொன்தாலி மானம் வேலி தன்வேலி குலமகளவள் கோலம் குங்குமத்திலையாகும். குலமகளவள் கோலம் குங்குமத்திலையாகும். நாயகன் கைகளில் நாயகி ஆகிறார்.
கற்பகவல்லி வாழ்க வாழ்க.
கற்பகவல்லியை வாழ்த்து.
டேய் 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 டேய். இப்ப பாதத்துல போட்ட என்ன பண்றீங்க? என்னடா பண்றீங்க?
வாய
என்ன பண்றீங்க?
ஏண்டா?
பாதத்துல போட்ட ஐயோ அதை துண்ண கூடாது. டேய் முழுடா முழி முழி மூஞ்சி.
ஐயோ
ஐயோ ஐயோ. மோசமான பசங்க. டேய் டேய், பூவை போட்டா பாதத்துல போடணும்.
என்ன? ஆமா.
நீ தானே வாயில போட்டுக்கிற வாயில போட்டுக்கிற என்ன நீ வாயில போட்டு
தமிழ் பாதத்துல போடுன அந்த பூவை உன் பாதத்துல போடுற, வாயில போட்டுக்கிற.
ம் ம்
ஆனா என் பாதத்துல போடுறதா உன் பாதத்துல போடுறதா?
என்னது இந்த வெண்டைக்காய் இவர் இன்னத்து இவர் பாதத்தில் போடணும்.
சார் சார் விடு விடு நான் கேட்குறேன்.
ஏண்டா
நாடகத்துக்கு வந்து யார் கால?
ஏன் உன் காலு பரின்பட்டுல இருந்து.
என் கால. எங்கிருந்து வந்தது? பரிகிட்டப்பட்டுலேருந்து நேராக இந்த ஊருக்கு பொங்கராம்பட்டிக்கு வந்தது என் காலு.
ஆமா, உன் காலு அங்க இருந்து உன் காலு
ஆ, சாப்பாட்டுக்கு போனது என் காலு. அங்கிருந்து வந்து பவுடர் போட்டது என் காலு.
உன் காலு
காய்க்கு பூரா வந்துன்னு போய்க்கிறது என் காலு.
உன் காலு.
என்ன வெண்டைக்காய் ஓன் காலில் போட்டு நாங்கள் கும்பிடணும்.
நல்லா சொல்றான் மாறாமா. டேய் நல்லா
ஆ
ஏண்டா இந்த அடியெல்லாம் ஐயோ டேய் டேய் நீங்க உள்ள போங்களேன்.
ஏய், போடி.
நீங்க உள்ள போயேன்.
போ.
நீ எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஏய்
அதில் ஒரு ஐநூறு கூட நான் செலவு பண்ணி பார்ப்போம்.
நாங்க என்ன வட்டி கடையை வச்சு நடத்துறோம்?
புட உள்ள புட உள்ள
ஆ? உடம்புல என்ன?
உடம்புல இல்ல முண்டா போயா உள்ள.
அதுதான் புட உள்ள புட உள்ளன்றாங்க.
போடா உள்ள, போடா உள்ள.
ஓட உள்ளவா? ஆமா, எங்களை அடிச்சுட்டு நீ என்ன பண்ண போற?
ஆ நாங்க
ஆ சாமி கூட போடல.
சாமியா?
ஆமா.
ஐயோ,
ஐயோ ஐயோ, அந்த சாமி நீ கண்ணால பார்க்கவே கூடாது.
நீ பார்க்க கூடாது.
யார்?
ஐயோ, அந்த சாமி நீ கண்ணால பார்த்தனா உன் கண்ணு அவிஞ்சு
ஆய் போடா.
கண்ணு கண்ணு தெரியாது.
வர தப்பு முடி கிளம்பிடும்.
ஆ
விட்டு விட்டு பட்டி பட்டி அடிக்கும்.
ஆ
அந்த சுவாமியை நீ பார்க்கவே கூடாது.
தூங்க மாட்டேன். நைட்டெல்லாம் பார்த்துட்டா தூங்க மாட்டேன். அப்புறம்
கண்ணு கண்ணு அடிக்கும்.
ஐயா
ஆமா
தூங்கவே முடியாது.
ஊட்டி ஊட்டி பார்த்து பார்த்து அடிக்குமா?
மோசமான சொல்றா.
ஆ
ஐயோ, என் பொண்டாட்டி நான் ஒரே ஒரு ஆம்படியா.
ஆமா ஆமா.
ஆ
ஏய், இங்க வாயா.
என்ன ஒரே ஒரு ஆம்படியா?
உன் பொண்டாட்டிக்கு ஏ முண்டம், எல்லாருக்குமே ஒருவர் தான், ஒருவனுக்கு ஒருத்தி தான்.
என்ன அதெல்லாம் எப்படி? என் பொண்டாட்டி நான் ஒரே ஆம்படியா. அது சில பேருக்கு எத்தனை பேர் யாருக்கு தெரியும்?
ஏய், அது என்ன? அது ஏன் பொண்டாட்டி பார்த்து சொல்லணும்.
ஏய் அவங்க இப்படியே கிடக்குறாங்க, நம்ம என்ன எடுக்குது?
அதானே
சரி போட உள்ள.
நல்லவங்களுக்கு அர்த்தம்
சொல்லாம போகிறது நல்லது.
ஏய் போடா உள்ள, போடா.
போடா.
ஏய் போடா.
ஏய் போடா, வலியும் கெட்டுடும்.
ஏய் போடா.
சரி போடா.
ஏய் போடா.
ஏய் போடா.
ஏய் போடா.
மூணு கையை வச்சு மூணு மூணு கையை ஷோ ஷவுல அடிச்சு.
ஏய் போடா. ஏய் ஏய் போடா.
ஏய் போடா போடா
ஏய் போடா. போடா. ஐயோ.
போடா.
ஏய் ஏய்
பள்ளி பள்ளியில முடிச்சோம். போடா
டேய் அவர் வயசானவர்
போடா உள்ள போடா.
போடா.
விட்டுடா. டேய், அவர் வயசானவர் விட்டுடா பையன். அவர் வயசானவர்.
ஏய்
ஐயோ இருறியா? ஐயோ அம்மா.
போடா உள்ள.
ஏண்டா அவர் வயசானவர் விட்டுடா. அவர் வயசானவர் விட்டுடா. டேய் பையன், அவர் வயசானவர் விட்டுடா.
ஏய் கம்முனு.
அவர் வயசானவர் விட்டுடா.
ஏய் வட்டியா வட்டியா. மூச்சு மூச்சு வரக்கூடாது.
என்னடா என்ன?
கம்முன்னு நான் எப்ப மூச்சு விட சொன்னா அந்த இடத்துல மூச்சு விடணும்.
ஏய் ஏய் ஐயோ, என்ன பண்ணீங்க?
ஏய் தலை மூச்சு வரக்கூடாது.
ஐயோ என்னடா
கம்முனு மூச்சு. ஏங்க
மூஞ்ச பாரு நல்லா.
என்ன பண்ணீங்க? என்ன என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
அந்த மாதிரி என்ன நெருக்கின்னு நாலு வார்த்தை கேட்டு என் கைத்து பிடிச்சி உள்ள தள்ளிட்டு உன் பொண்டாட்டி கை பிடிச்சி நீ இழுத்து போட்டானா நீ வேற என்னத்தான் செய்த நீ?
இப்ப நான் என்ன தான் சொன்னா? ஏய் போ.
அதே சொல்லிட்டு போ.
டேய் தம்பி, எனக்கு அறுபது வயது, உனக்கு இருபது வயது.
என்னங்க என்னங்க? என்ன காய்கறி குடும்பமா இது?
என்ன என்ன பண்றீங்க?
காரிப்பன் குடும்பம் மட்டும்
ஓ லவ் பண்ண போறீங்களா?
ஆமா.
புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும். என்னது? அதான் கெடா பொலிப்பு கிளம்புது கிளம்புது.
ஐயோ
ஆ
மாமா, உங்களை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கிறது தெரியுமா?
பார்க்கும்போது
மாமா, நான் ஒரு காத்து
கண்ணு.
உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான் நான் கூட மனசுக்குள்ளே ஆசை. அட முத்திர கிறுக்கி பட்டம் தெரிய முறையிடலாம். தூங்க போனதுமே உன்னாலதான் மாமா உன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் உன் காது கேட்டதெல்லாம் என் பேருதான், நித்தம் என் பேரு. அத்தான் இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் ஆனந்தமாக தான் இருக்கின்றது.
சனினுங்க சனினுங்க சனினுங்க.
இருந்தாலும் உங்களை காதலிக்கிறேன் கண்ணு.
வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டுல வச்சுக்கின்னு இதுக்கு ரெண்டு பேசுறீங்க இதுங்கய்யா.
ஏய் டேய் டேய், பொண்ணு யாரு இங்க வர சொன்னது?
என்ன ஐயா ஐயா, அங்க பாருங்க, உங்க பொண்ணு பாருங்க, ஜன்னலை திறந்து வச்சுன்னு பார்த்துக்குது.
எட்டி எட்டி பாக்குதா?
அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அந்த பொண்ணை யாருக்கு வந்து இதே வேலையா உனக்கு?
என்ன நைட்டு மேல காட்டுறேன்? அது எப்பதான் கத்துக்குது?
என்னது?
ஆ, நீ பண்றது என்ன?
ஏய் ஏய், என் பொண்ணுக்கு இதெல்லாம் தெரியாது.
ஏன் நான் ஒருத்தன் இருக்கிறேன்ல சொல்லி கொடுக்குறதுக்கு?
யாரு நீயா?
என்ன நான் தான் இட்டா போறேன்.
ஏண்டா டேய், அறிவு இருக்குதா?
ஏன் ஏன்
புத்தி இருக்குதா?
ஏண்டா அரண்மனையிலே எங்களுக்குள்ள ஏன் தெரியுமா திருமணத்தை பத்தி பேசுவோம்.
ஆ ஆ என்ன ஆ ஆ உண்மைதான்.
ஆனா என் மகளுக்கு வயதாகி விட்டது, திருமணம் பண்ணணும்னு பேசியிருப்போம், பல ரகசியத்தை பேசுவோம்.
ஆ பேசுவீங்க, விடக்கூடாதுதான்.
அந்த நேரத்தில் இட்டு அது உள்ள மணி விடலாமா?
ஐயோ எட்டி எட்டி பார்க்குதுங்க.
சரி சரி வேண்டாம்.
சரி எட்டி பார்க்குற மாதிரிட்டேன். ஆ
இப்போது என் மகளுக்கு தகுந்த வயதாகி விட்டது, அதனால அவளுக்கு திருமணம் பற்றி பேச வேண்டாம்.
உண்மைதான். சரிங்க, சென்று ஆ
நீ சீக்கிரமாக செல். நான் அழைத்ததாக, தாய் தந்தை அழைத்ததாக சமுத்திரவல்லியை அழைத்து வா போ.
உத்தரவை அழைத்து கொண்டு வருகிறேன்.
நீ போயிட்டு வாடா.
டாடா.